நான் பார்க்கக்கூடிய அரசருக்கு விவாகம் செய்து கொள்ள சம்மதம் என்று தெரிவித்துவிட்டு மகளோடு இஷ்டப்பிரகாரம் மாப்பிள்ளை தேட போகுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அப்படி கிடையாது.
ஆமா.
ஏனென்றால்
ஏய்
என் தந்தையான வரத்தினால தவத்தினால் வந்த ஒரே குழந்தை அப்படி இருக்கும்போது அவர் இஷ்டப்பிரகாரம் மாப்பிள்ளை தேவையில்லை, என்னுடைய இஷ்டப்பிரகாரம் மாப்பிள்ளை தேவையில்லை.
ஊரு கூட
உலகத்திலே ஐம்பத்தி ஆறு தேசம், நம்முடைய தேசம் நிற்கிறால் ஐம்பத்தி ஐந்து தேசம்.
ஆமா.
இந்த ஐம்பத்தி ஐந்து தேசத்துக்கும் ஒரு முகூர்த்த நாள் பார்த்து ஒரு நிருபம் ஒன்று எழுத வேண்டும்.
மேலூரா மேலூரா கீழே போகிறோம் ஐயா.
நிருபம் எழுதினால் அதன் பிறகு கல்யாணத்துடைய சமாச்சாரங்கள்
கீழே உங்கள் சீட்டா?
அப்படியே
சரி அங்கே போகலாம்.
அப்படி தேசத்து ராஜாக்கள் நிருபங்கள் எழுதினோம்.
தக்காளி
தேசத்து ராஜாக்கள் நிருபங்கள் எழுதினோம்.
இதுதான் வாடகை இல்லையா? இதுதான் வாடகை. அம்மா பழங்கால பழங்கால தான் பழங்காலம் உங்களுக்கு என்னன்னு உங்களுக்கு தான்
புரியல. தெரியலங்கய்யா.
நிருபங்களதற்கு நிச்சயம்
உங்களுக்கு தான் கேட்டேன்.
தெரியல தெரியலங்க.
என் மகளே, என் மகளே, நீ தானமாய் கல்யாண நிமிஷத்தில் செய்துவேன்.
உண்மை.
சிங்காரவதனா, நிருபம் என்றால் என்ன?
எங்க நிறுவனம் என்ன மூத்திர ஓலைங்க.
முகூர்த்த ஓலை.
ஆமா.
அது உனக்கு தேவையா?
கல்யாணம்
கல்யாணத்தை உனக்கு சம்மதம் சம்மதம் தானே கேட்டோம்.
எங்க மவ என்ன சொல்லுது?
ஆ
அப்பா தெரிஞ்ச கல்யாணம் சொல்றாங்களே, பத்திரிக்கை அடிப்பாலும் அடிக்க மாட்டாரோ, எத்தனையோ போய் கட்டிங் கோட்டருக்கெல்லாம் கூட்டு கொடுக்குறவங்களாம் இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி அது மாதிரி நம்ம அப்பா ஒரு கோட்டருக்கு நம்மளை விட்டுவாரோ என்னமோ.
ஆ ஆ அப்படி அப்படி என்ன பார்த்தா?
இல்லைங்க, ஒரு வார்த்தைக்கு சொல்லுங்க.
ஆ ஆ
அப்படிங்க மகள் சொல்ல மாதிரி பத்திரிக்கை அடிப்போம்.
ஆ
பட்டணம் இந்திரபட்டினம்.
விஜயநகர பட்டணம் சத்துரு சங்கார மகாராஜன் அண்ணன் வந்தன.
பொண்ணுடைய அப்பா பேரு சத்ருசங்கார மகாராஜா, பொண்ணு பேரு அண்ணன் வேண, மாப்பிள்ளை ஆறு பேரை போடுது.
மாப்பிள்ளை தங்கச்சி மாமன் பேரை தான் போடணும்.
இல்லைங்க, என் பேரை போட்டுங்க.
எதுக்கு?
ஏ கீயங்க பத்திரிகையில கீய இவரு.
அதான். ஆ ஆ
ஏய் நான் சொல்ல காலை வாங்குடா.
கீழே போடணும்னா பத்திரிகையில எதுக்காக?
எதுக்கு?
இவர் வரவேற்பு மந்திரி.
அதாவது நீங்க வரக்கூடிய அரசர்களை வரவேற்கக்கூடிய மந்திரி.
ஆமா.
ஆ
இப்ப சித்தன் டிவி பயணிவேல் அவர்கள் இப்ப வீடியோ கேமரா எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா
கடைசியில ஒரு ஒரு விரிவாக்கம் இருந்தாதான் இவர் யார் இந்த படத்தை எடுத்தவர் அப்படிங்கிறத புரியும்.
ஆமா ஆமா யார் சேனல் அப்படிங்கிறது தெரியும்.
யார் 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 செட் ஆடிச்சு அப்படிங்கிறத பெருமரமா போடுறவரு அன்பு சகோதரன்.
ஆமா போடுவாரு. ஆமா ஆமா.
அதனால வந்து இவர் வரவேற்கிற மந்திரி.
ஆ வரவேற் வரவ அறுக்கிற மந்திரி இல்ல, வரவேற்கக்கூடிய மந்திரி.
இதெல்லாம் பேமானி பயமோல புள்ளை சட்டை போடுறங்க.
சண்டை போட்டு அழிச்சிட்டோம்.
ஆமா, ஒரு ஒரு கட்டிக்கு ஒரு கட்டிக்கு பிராந்திக்காக வந்து நேர்ந்து ஓடல பட்டு கிடந்தா மோட.
ம்.
நீ தாங்க சொன்னீங்க, நீங்க தான் நீ தாங்க சொன்னீங்க.
கல்யாணம் செய்கூற
ஏ
என் தந்தையே சிங்காரோதனா, ஏற்கனவே சொன்ன நிருபம் ரெடியாக எழுதி அனுப்பியிருக்க வேண்டும். அது எப்படி என்றால், விந்தியநகர பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய சத்துரு சங்கார மகாராஜன் மகள் மாலை இருந்துட்டு மன்னரை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார் நிருபம் எழுதியிருக்க வேண்டும்.
ஆமா.
அதன் பிறகு ஆயிரம் காணி புரந்தி ஆகாச விந்தியாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ
அதில் ஆட்களை விட்டு கல்முறை இல்லாமல் சுத்தமாக இருக்க வேண்டும். அது நடுமத்திலே ஒரு சிலமரம் நாட்ட வேண்டும். அந்த சிலமரத்தின் உச்சியிலே மின்னும் சிலபடி பின்னும் சிலபடியாக ஒரு சிமாதனம் உண்டு அமர்த்த வேண்டும்.
ஆமா,
அந்த சிமாதனம் அப்படி இருந்தால் அதன் பிறகு கல்யாணத்துடைய சமாச்சாரம் தெரிவிக்கிறேன்.
அப்படியே.
அப்படி கட்டளைப்படி சொல்மாரம் ஆட்டுவீர். அப்படி கட்டளைப்படி சொல்மாரம் ஆட்டுவீர்.
அம்மா சுயமான நாட்டினால் சொல்பிழை வருகுமே என் மகளே. உனக்கு சொந்தத்தில் மாப்பிள்ளை விந்தைய தேடுவேன். அம்மா மகளே,
ஐயா சொந்தத்தில் மாப்பிள்ளை வேண்டாயா மாப்பிள்ளை கொண்டு வந்து வச்சுக்கிறேன்.
உனக்கு சொந்தத்தில் மாப்பிள்ளை விந்தைய தேடுறேன் என் மகளே. சொந்தத்தில் மாப்பிள்ளை விந்தைய தேடுறேன் மகளே. சிங்காரோதனா.
ஏதோ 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 ஒரு மயக்கம்.
அடுத்த காரணம் என்னவோ,
அடுத்த காரணம் என்னவோ எனது மாமா, அடுத்த காரணம் என்னவோ,
அடுத்த காரணம் என்னவோ,
என் மாமனார அந்த காரணம் என்னவா? அந்த காரணமாக திருத்தமாய்
ஐயா
அந்த காரணமாக திருத்தமாய்
இங்க பார்த்தா
சொல்லுவேன் மருமகனே.
தைதா தைதா
மாமா, என்ன எதற்காக அழைத்தீர்?
ஆனால் மருமகனே,
என்ன விஷயம்?
அழைத்த காரணம் சொல்லுங்க
ஏ மருமகனே அழைத்தக்காரா சொல்லுவேன்.
மருமகனே, அழைத்த காரணம் சொல்லுங்க. அழைத்த காரணம் சொல்லுவேன் மருமகனே, அழைத்த காரணம் சொல்லுவேன். அழைத்த காரணம் அதை திருத்தமாய் உண்டானுக்கு. அடுத்த காரணம் அதை திருத்தமாய் உண்டானுக்கு.
சொல்லு சொல்லுவேன்.
சொல்லுங்க மருமகனே, சொல்லுங்க.
தைதைதா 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 தைதை.
ஆனால் மருமகனே, உன்னை எதற்காக அழைத்தேன் என்றால், என் மகளாகி அன்னவதனைக்கும் உனக்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று என் மனசுல ஆசை கொண்டிருக்க.
மாமா, ஆ ஆ ஆ
எப்படியாவது போய் என் மகள்கிட்ட போயிட்டு பார்த்து அப்படியே கைவசப்படுத்திக்கிட்டு வா, போ.
ஆ ஆ
எத்தனையோ அப்ப அந்த காலத்துல போட்டி கொடுக்குறவன்லாம் இருக்கான்.
பாடி என் தந்தையே, சிங்காரதன, ஏற்கனவே சொன்னே சொல்லமரம் ரெடியாக இருக்க வேண்டும்.
தாத்தா
அதன் பிறகு இந்த ஐம்பத்தி ஐந்து தேசர்களோடு வந்து பசுமரத்தில் ஆடி அடித்தால் எவ்வளவு விதத்தமாக இருக்க வேண்டும், அத்தனை போல் பிடிசுத்துக் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்த போது நான் ஒரு தங்கத்தாம்பாளத்தில் தெய்வ மலை எடுத்து அந்த முப்பத்தி ரெண்டு படி கடந்து அந்த சிமாதனத்தில் அமர்ந்து அந்த முக்கர் படத்தை கடலாய் ஈஸ்வரனை கோரி நான் சுயேட்சை எரியார் என்ற மலையானது அங்கு வந்திருக்கக்கூடிய ராசாதிகத்துல யார் இடத்துல இருந்தாலும் நான் பதியாக ஏற்றுக்கொள்வேன்.
உட்காரு, அங்க உட்கார்ந்த வேலைக்கு ஆகாது.
அப்படி மாலை இறந்துட்டு மன்னரை தேடுவேன். அப்படி மாலை இறந்துட்டு மன்னரை தேடுவேன். தந்தையே
அம்மா மன்னரை விட்டா உன்னை புறாயனுக்கு என் மகளே.
இந்த மாலைகள் விழுந்துட்டால்
அந்த மாலை விழுந்துட்டால் நான் என்ன செய்வேன்? என் மகளே
மகளே.
சிங்காரவேலா,
ஏங்க
ஆயிரம் விசாரம் பொருந்திய வந்தக்கரையிலே ஒரு சுயவரம் நாட்டி அந்த சுயவரத்திலே முப்பத்தி ரெண்டு படியும் வைத்து அந்த முப்பத்தி ரெண்டு படிக்கு மேலே ஒரு சிம்மாதனம் அமைத்து அந்த சிம்மாதனமாகப்பட்டது மின்னும் சுழலும் பின்னும் சொல்லும்படியாக செய்யும்படியாக செய்து அந்த சுயமரத்துல ஏறி நான் மாலை எறிந்து யார் கழுத்தில விழுதோ அந்த மணவாளனை நான் மன்னவரா தேடுகிறேன் அப்படிங்கிறது.
சிரிக்காதவாயும் சிரிக்காதோ, சிரிக்காதவாயும் சிரிக்காதோ, திருநாளை கண்டு மகிழாதோ, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ, மனக்கோலம் கொண்ட மகளே, மனக்கோலம் கொண்ட மகளே, நீ மனமேடை ஏற போறாயோ, வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மகளே, அழகான ராஜா, அழகான மகள், உனக்கு எதுக்கு அப்படி என்ன போல் நீ எரியக்கூடிய நீ எரியக்கூடிய நீ எரியக்கூடிய எங்க நீ எரியக்கூடிய மாலை
கூப்பிடுங்க. ஆ ஆ அப்படி என்னை போல் சரியற்ற மகாராஜன் கழுத்திலே நீ எரியக்கூடிய மாலையாகப்பட்டது என்னை போல் சரியற்ற மகாராஜன் கழுத்திலே விழுந்து விட்டால் எனக்கு சம்மதம்.
சம்மதம் கொடு
அப்படி சுயவர கல்யாணம் என்றால் ராஜாதிபதிகள் மட்டுமா அங்க வருவாங்க?
அப்படின்னு சத்தமா போட முடியும்?
ஆமா,
அங்க கூணு குருடு நொண்டி பேடு சப்பானி கால் போன கை போன இவன் அவன் எல்லாம் வருவான் சோறு வாங்கி திங்க என்ன.
எல்லாருமே அனைவரும் வருவாங்க.
எனக்கு மட்டும் இந்த மகத்துல போய் எங்க அப்பா இறந்து அஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆமா,
அந்த ஆற்றில் சென்று அரிசி கொடுப்பதற்கு என்னால காடுக்கு இறங்கி ஏற முடியாது, அந்த கும்பல் நீங்க வர முடியாது.
ஆ ஆ
என் ஆசை மனைவி அன்பு மனைவி ஆசை ஆசை மனைவி அதாவது அன்பு மனைவி தான் எங்க அப்பா சொல்லிவிட்டு செத்துதான் அப்படிதான்.
ஆ ஆ
எங்க சொன்னாலும் நீ வர வேணாம்ப்பா, உன் கால் நடக்க முடியாது, நல்லா ஆயிடுவ, நல்லா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
என் மச்சனமோட வர சொல்லு, எனக்கு வந்து அரிசியே கொடுத்தாரு கூட ஆத்துக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
அந்த பாக்கியம் எனக்கு இன்னும் கிடைக்கல.
ஆ அதெல்லாம் சரியா போக விடு.
இருந்தாலும் இந்த வருஷம் ஸ்டெப் எடுத்து போனேன்.
ஆ ஆ
அங்க ஆத்தோட்டுக்கு போற சமயத்துல தண்ணி வருது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆமா, திடீர்னு தண்ணி வந்தது.
உள்ள போய் வெளியே ஏச்சு வர முடியாது, தேற முடியாதுன்னு சொல்லிட்டு என் மனைவி இந்த ஆண்டும் அதாவது கொடுத்தாள்.
ஆமா, ஆ ஆ அதான் கொடுத்தது.
அப்படி அங்க எத்தனை பேர் உட்கார்ந்து காசு வாங்கினவங்களாம் இருக்காங்க.
ஆ இருப்பாங்க,
கால் போனோம் கை போனோம் நொண்டி பேடி சப்பானி சிறப்பான ராஜா கயத்துல மாலை விழுந்தால் அப்படி ஈரமுத்த ஈரமுத்த
எல்லாருமே வருவாங்க. எனக்கு சம்மதம். அப்படி சரியற்ற ஈனஜாமுற்ற ஈனஜாதி புளியன் கழுத்திலே மாலை விழுந்து விட்டார்.
என் செய்வேன்.
நான் என் செய்வேன் அம்மா மகளே?
ஆ ரைட் ஆட்டு.
செய்வதென்று சொன்ன தந்தையே சொல்ல கேளு.
தாரை வாங்குங்க, பாடுங்க, காசை வாங்குங்க, சாப்பிடுங்க, போங்க, வாங்கிட்டு உட்காருங்க.
தன் செயல் தனக்கு இருந்தால் தையெல்லாம் என்ன செய்வேன்?
ததனி நன்னா நம் ததனி நன்னா நாம் ததனா
உன் செய்த வினையால முறை தப்பி புலையருக்கு மாலை விழுந்தால் நானுமே சம்மதிப்பேன்.
தத்தம் நானும் தத்தம்.
சிங்காரதுல
எம்மா
ராஜா வீட்டு கல்யாணம் என்றால் ஏகப்பட்ட பேர்கள் வருவார்கள்.
ஆ வருவாங்க,
யாரையும் வரக்கூடாது என்று தடை உத்தரவு செய்யக்கூடாது.
செய்ய முடியாது.
கோன் குருடு பேடு சப்பானி என்று சொல்லக்கூடியவர்கள் ஏகப்பட்ட பேர்கள் வருவார்கள்.
ஏய் என்ன மனுஷங்களா
அவரையும் வரக்கூடாது என்று தடை உத்தரவு செய்யக்கூடாது.
ஆமா,
அப்படி எல்லோரும் வந்து பசு மரத்தில் ஆணி அடித்தால் எவ்வளவு விகத்தமாக இருக்குமோ அத்தனை போல் புடை சென்று கொண்டிருக்க வேண்டும்.
ஆ
அப்படி இராண்ட போது தங்க தாம்பாளத்தில் தெய்வ புஷ்பாலை எடுத்து அந்த முப்பத்தி ரெண்டு படி கலந்து அந்த சிமாத்தனத்தில் அமர்ந்து அந்த முக்கர் படைத்த கடவுளை கோரி நான் சேர்த்து என்ற மாலையானது அங்கு வந்திருக்கக்கூடிய யாரு கழுத்து இருந்தாலும் நான் பதியாக ஏற்றுக்கொள்வேன் ஐயா தந்தையே.
அப்படியே மந்திரி
மந்திரி, அப்படியா இருந்தால் அன்று அன்று ஆசை மகள்,
ஆசை மகள்,
அன்பு மகள்,
பாச மகள்.
அறிவுள்ள மகள், அன்னைக்கு ஈஸ்வரன் கொடுத்த வரம்.
ஏன்னா
நீங்க மகள் சொல்ற வார்த்தைக்கெல்லாம் ஓங்கி ஒரே அடி அடிக்கிறீங்க.
ஆமா, ஆ ஆ
அடிச்சு கொண்டு விட்டு அரண்மனை சென்று அம்மா மகளே அப்படின்னு சொன்னா வேற பிள்ளை இருக்கா அப்பான்னு கூட போகுது.
இல்ல, ஒன்னே ஒண்ணு.
நமக்கு இருக்குது ஒரு புள்ள.
ஆமா,
மகாராஜா
ஐயா, எனக்கு இந்த நிலை இறைவாணி தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை? ஐயங்கருதிலும் அரிதானங்கரனே உன் செயலோ. இறைவா, நானோ நாட்டை சரிவர ஆண்டு கொண்டிருந்தேன். எந்த மன்னனும் ஈடில்லாமல் நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் நீதி தவறாமல் ஆண்டு கொண்டிருந்தேன்.
பொறுமையா நுணுங்குடா நுணுங்குடா.
சனீஸ்வர பகவானானவர் நேருக்கு நேராக வந்து என்னை பிடித்து என் மனைவியை இழந்து, என் மக்களை இழந்து, என் நாட்டை இழந்து, என் நகரை இழந்து, என் நாட்டு மக்களை இழந்து, பெண்ஜாதி பிள்ளைகளை இழந்து, என் உடைமைகளை இழந்து, என் கை காலை இழந்து, இப்படி வனாந்திரத்திலே தர்மதாசருடைய நந்தவனத்திலே பக்கா வருபடி நெல்லுக்கு காவல் புரிந்து வருகிறேனே, இதுவும் நியாயமா? ஐயா, எனக்கு இந்த நிலை?
இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஐயா ஏன் எனக்கு இந்த நிலை? அந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஐயா சக்கரம் ஏந்தின சதிருடன் ஆண்ட இறைவா, ஒரு ஒரு மன்னனும் நாட்டை ஆளக்கூடிய நேரத்திலே எப்படி என்றால், ஒரு மன்னனுக்கு ஒரு மந்திரி நாட்டை ஆளுவார். ஆனால் யாராகிலும் தவறு செய்துவிட்டால் அவரை குற்றக்கூண்டிலே கொண்டு வந்து நிறுத்தி இவர் என்ன தவறு செய்தார் என்று கேட்கக்கூடிய நேரத்திலே அப்பொழுது சாட்சியோடு நிரூபித்து விட்டால் அவருக்கு தண்டனை கொடுப்பார்கள்.
எத்தா எத்தா போச்சு.
ஆனால் என்னுடைய ஆட்சியிலே அப்படி கிடையாது. எனக்கு உத்த மந்திரி, நீதிவாக்கிய மந்திரி, விவேக மந்திரி என்று மூன்று மந்திரி பிரதானிகள் உண்டு. அது மட்டுமல்ல, அவர்களுக்கும் உடம்புலதான் ரோமம் இருக்கும், தலையிலே ரோமம் இருக்கும். நானோ நடந்தறியா மன்னன், என் பாதத்திலே ரோமம் உண்டு. என் நீதிக்கு மேல் சக்கரம், தலைக்கு மேல் நீதி சக்கரமானது வந்து கொண்டிருக்கும். யாராகிலும் குற்றம் செய்துவிட்டால் அந்த குற்றக்குண்டிலே கொண்டு வந்து நிறுத்தி இவர் என்ன தவறு செய்தார் என்று கொண்டு வந்து நிறுத்தினால் அப்பொழுது நீதி சக்கரமானது பறந்து சென்று அவரை இடச்சாரி வலச்சாரியாக வரக்கூடிய நேரத்திலே அவர் தவறு செய்திருந்தால் அவர் சிரசை கண்டிக்கும். அப்படி தவறு செய்யவில்லை என்றால் இடச்சாரி வலச்சாரியாக வந்து நமஸ்காரம் செய்து திரும்பி செல்லும். அப்படி ஒரு நாளைய தினத்திலே ஒரு குளத்திலே ஒரு பசுவும் ஒரு புலியும் இரண்டும் ஒன்றாகத்தானே ஜலம் அருந்தியது. அப்பொழுது அந்த புலி ஜலம் அருந்தக்கூடிய நேரத்திலே பசு ஜலம் அருந்திக் கொண்டு இருக்கும் பொழுது அது வாலானது ஜலத்திலே பட்டு விட்டது. அது குணாச்சாரத்தின்படி தன் வாலை தூக்கி அசைத்தது. வாலிலே இருக்கக்கூடிய ஜலமானது அந்த புலியின் மேல் பட்டுவிட்டது. அப்பொழுது அந்த புலி தன்னுடைய கர்வத்தாலே நினைத்ததாம், வாழும் பசுவே, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனுடைய மன்னன் நீதிக்கும் நேர்மைக்கும் அந்த மன்னனுடைய நீதி சக்கரத்திற்கும் சக்கரத்திற்கும் பயந்தல்லவா இருக்கின்றேன். இல்லாவிட்டால் நீ என்னோடு ஒன்றாக ஜலம் அருந்துவதா? அப்படி உன் வாலிலே படக்கூடிய ஜலமானது என் மேல் படுவதா? அப்படி பட்டுவிட்டால் உன்னை நான் சும்மா விடுவேனா? உன் சங்க வேறு, உன் சத வேறு, உன் மாமிச வேறு, உன் ரத்தத்தை உறிஞ்சல்லவா இருப்பேன் என்று கர்வத்தோட மனதிலே எண்ணியதாம். அப்பொழுது என் தலைக்கு மேல் பறந்து கொண்டிருக்கிற நீ சக்கரமானது விருதென்று பறந்து சென்று அந்த புலியினுடைய சிரசை கண்டித்து விட்டு பிறகு என் தலைக்கு மேல் வந்து நின்று விட்டது. அப்படி நான் சக்கரம் ஏந்தினா சதிருடன் ஆண்டேன்,
நீ போட நீ ஊத்து, அவன் டப்பாட்டு ஊத்து.
இந்த அக்கிரம சனியாலே அலமாதுகின்ற
ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை
ஐயா ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
ஏன் எனக்கு இந்த நிலை? இறைவா நீ தந்த துன்ப நிலை ஏன் எனக்கு இந்த நிலை?
தத்தாம் தான தத்தாம் தான தத்தாம் ஐ
ஆதி
தான இந்த விந்தைய நகரம் தன்னில், இந்த விந்தைய நகரம் தன்னில் நான் வாழ தருமதாசன் விளங்கிடும் நந்தவனம் காட்டிடு இந்த நொண்டிய எந்த கைதனில் தாடி அடுத்து, எந்த கைதனில் தாடி அடுத்து நான் ஊன்றி அந்த கன்னியால் வாதினம் அந்த கன்னியால் வாதினம் மாலை ஓடுவதை நான் பார்க்க எந்த மைதானில் காளி பூமிக எந்த மைதானில் காளி பூமிக நான் கொண்ட அவர் ஒத்தாசையாக நன்றி ஒத்தாசையாக கூட்டம் கூட்டமா போறானுவோ. உங்க நொண்டிங்க கிடக்குறானே, இவனை ஒரு எட்டி என்னன்னு கேட்போம், இவன்ட்ட என்னன்னு சொல்லுவோம், ஒரு வார்த்தையாவது கொடுத்து பார்ப்போம். எவனாவது கேட்கறானா ஐயா? ஒரு பயம் மதிக்கல நம்மள, இவனை மதிக்க மாட்டேங்கிறான்னு தான் வம்பு வந்தா வரட்டுன்னு ரொம்ப வழியில நீட்டி ரொம்ப விலைக்கு வாங்குறான்.
ஏய்
டேய், ஏன் பேண்ட் போட்டானா?
நான் மட்டுமா பேண்ட் போட்டிருக்கேன். கருவேலி வரி வெற்றவன்ல இருந்து, கரும்பு வெற்றவன்ல இருந்து, டிரைவர் கண்டில இருந்து,
பஸ் கண்டக்டர் டிரைவர்ல இருந்து,
தாலுகா ஆபீஸில் வேலை செய்யறவங்கல இருந்து, ஆர்டி ஆபீஸில் வேலை செய்யற, கலெக்டர் ஆபீஸில் வேலை செய்யறவங்க இருந்து, பள்ளிக்கூடத்தில் வேலை செய்யறவங்க இருந்து, எல்லா அரசு ஊழியர்களும் எல்லா நாட்டில் கிடக்கிறவனும் எல்லாம் சேர்ந்தா பேண்ட் போடுறான்.
மச்சான் ஏரியா டிரைவர்.
ஏ புல்கை சட்டண்ணா,
புல்கை ச புல்கை சட்டை நான் மட்டும் போட்டிருக்கான். பண வசதி உள்ளவன் எல்லாம் போடுவான்.
ஏ மப்பளார் போட்டானா?
மப்ளர். இது என் அன்புக்குரிய அக்காமார்கள். கருப்ப கோணாத்து புல்லு வருஷா வருஷம் புத்தேரி வருஷ பருப்பன்னைக்கு புத்தேரி நாடகம். வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் தச்சு கொடுப்பாங்க எனக்கு. ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் கூட பரவாயில்லைன்னு சொல்லி.
இங்க கைட்ட கிட்ட வேணா, இப்படி வா, இப்படி வா. அட போண்ணா, என்ன தெரியல
ஏய் போங்கிறா
இல்லண்ணா, ஒரு வார்த்தைக்கு என்ன தெரியுதா இல்லையா?
நீங்க யாரு முன்ன விட கட்ட பேரு என்ன அண்ணன் முறை வச்சு கூப்பிடுறீங்க?
அண்ணா முந்தானத்து கூட உங்க வீட்டுல ருதி சாந்தி முகூர்த்தம்னு சொல்லிவிட்டு கூட நிறைய பூ வாங்கிட்டு போனல, அந்த பூவுக்கு உண்டான காசும் வரல, அந்த கூடையும் திருப்பி வரல, அதுக்குள்ள மறந்துட்டிய அண்ணா.
ஓ ஏய் ஐயோ ஓ தர்மகாசன் அண்டவனத்துக்காக வந்த நொண்டா நீங்க
ஆமாண்ணா.
பாரு, அதுக்காக நான் வந்தேன். நீங்க தர்மகாசன் அண்டவனத்துக்காக வந்த நொண்டா நீங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா,
ஐயோ வாங்கண்ணே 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 வாங்கண்ணே.
வறுக்கிறேன் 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 வறுக்கிறேன்.
சத்தியமா அந்த சிக்கன் மட்டன்லாம் மீனு கீனு எதுவுமே நான் தொடவே மாட்டேன். இந்த மாதிரிலாம் ஒன்லி ஆட்டுக்கறியோட சரி அப்படிங்கிறது ஒரு வயராக்கும்.
என்னத்துக்கு? சரி, உடம்பு கண்ட்ரோல வச்சுக்கோ.
ஆசைப்பட்டு நாலு நாளைக்கு மட்டும் ஒரு சாவல் எடுத்து சாப்பிட்டு போகணும்னு சாப்பிட்டு பார்த்தேன். இந்த பெரிய ஆட்டுக்கறி சாப்பிடணும்னு சாப்பிட்டு பார்த்தேன். போட்டு உடம்புல நம்ச்சல் அரிப்பு. அன்பு சகோதரி, இளம் பிள்ளைகள் கண்டபூஞ்சில நல்லூர் ரோட்டில் மெடிக்கல் வச்சிருக்காங்க. நான் போயிட்டு தனி வேலை டாக்டர்கிட்ட விதானத்தை கொண்டு போய் பதினஞ்சாயிரம் செலவு பண்ணேன். அந்த கடியை நிறுத்த முடியல, நம்ச்சலை குறைக்க முடியல. நம்ம ஊர்ல நல்லூர் போகிற ரோட்டில், அதாவது இன்னொரு ஆசாரி வீட்டில் ஒரு ஒரு மெடிக்கல் வச்சிருக்காங்க வரமூர்ல வந்து அந்த பாப்பாவோட பையனும் ஒரு ஊசி ரெண்டு செட்டு மாத்திரை தான் கொடுத்தாங்க. ரெண்டு மூணு நாள் நல்லா இருக்குண்ணே.
வருகிறேன் என்று தெரிவித்தேன்.
வருத்தம் அள்ளி வைனியா இது வேற. உன் வீட்டு பக்கம் வேலை இல்லாட்டி போனா நீ என் வீட்டுக்கு வரணும், அவன் வீட்டுக்கு போவேன். நண்பர் சிநேகம்னா சின்ன பிள்ளை இருந்து என்னைக்கு நம்ம வினவு தெரிஞ்ச காலத்துல இருந்து இன்னமும் அந்த பிரிவினை பிரியல.
இல்ல சத்தியமா ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கீங்க.
சத்தியமா அந்த காமனா சாட்சியா எங்களை கூப்பிட்டு இந்த வருஷம் ஒரு பையன் வீணா போன பையன் கூப்பிட்டு கண்ட மூச்சில நீங்க ஆட்டம் ஆடுறீங்களா, எடு எடு அது அது பதிவு பண்ணு.